வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், சிங்கம் போல் தைரியமானவர்கள். எப்படி காட்டுக்கு ராஜாவாக ஒரு சிங்கத்தால் வாழ்க்கை முழுவதும் வாழ முடிகிறதோ, அதுபோல் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் எல்லா விதமான பலன்களும் முறையாக தலைமை பண்புடன் நடக்கும். சிங்கம் போல் நடை, கர்ஜிக்கும் குரல், நிமிர்ந்த நன்னடை எல்லாம் அவர்களிடம் உண்டு. இந்த மாதிரி குணாதிசயங்களை உடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், உங்களுக்கு உங்களுடைய நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு தொழில் கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருந்து இந்த மாதத்தின் பெரும் பகுதியை வழிநடத்தப் போகிறார். உங்களின் ராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியின் நிலை உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்கிறது. வியாபாரத்திற்கு காரணமான கிரகத்தின் சாதகமற்ற நிலை வியாபாரத்தில் நீங்கள் எந்த விதமான ரிஸ்க் எடுக்க உங்களை அனுமதிக்காது. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சியினால் ராகுவும், 8ஆம் வீட்டில் 7ஆம் அதிபதி சனியின் வக்கர நிலையும் மிகப்பெரிய முதலீடுகளை செய்ய வைக்கக்கூடிய ஒரு தைரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், நீங்கள் எதை செய்ய நினைக்கிறீர்களோ அதை அப்படியே செய்ய முடியும். மாதத்தில் முழுவதுமே வெற்றி என்றும் சொல்ல முடியாது, தோல்வி என்றும் சொல்ல முடியாது, முயற்சி என்றும் சொல்ல முடியாது. எல்லாம் சேர்ந்த கலவையாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை இந்த மாதம் மிகப்பெரிய சாதகமாக உங்களுக்கு இருக்கிறது. மாணவ மாணவிகளாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். அதே நேரத்தில் இந்த மாதம் முழுவதுமே மிக சிறப்பாக இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று பொருளாதாரத்தில் ஏற்றம், இன்னொன்று உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன். இது இரண்டும் சிறந்ததாக இருக்கும்பொழுது இந்த மாதத்தை நீங்கள் மிக அழகாக நடத்திவிடலாம். செவ்வாயின் பெயர்ச்சி கூட இருக்கிறது இந்த மாதத்தில். 2ஆம் வீட்டில் தொடர்ந்து சனியின் அம்சம் இருக்கப் போகிறது. இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு குடும்ப உறவினர்களுடன் ஒரு அந்யோன்யமான போக்கை உருவாக்கி தரும். வாக்குவாதமோ சண்டை சச்சரவுகளோ இல்லாமல் இந்த மாதத்தை எளிமையாக கடக்க முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரணம், நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது, இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்கள் என்றால் எல்லா விதமான பலன்களையும் நீங்கள் பெறலாம். சுக்கிரனால் கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. காரணம், சுக்கிரனின் நிலை உங்களுடைய அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் மிக அருமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சில மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது நல்லது. பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருக்க உதவிக்கு நண்பர்களையோ உறவினர்களையோ பக்கபலமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுவும் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்தான்.
இந்த மாதத்தில். ஆக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதத்தில் அற்புதமான பல பலன்களை பெற பல முயற்சிகளை பெற வேண்டிய எடுக்க வேண்டிய சூழ்நிலையில்தான் சிம்மராசிக்காரர்கள் இருப்பீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பலன் மிகுந்த ஒரு ஆற்றலையும் தன்னம்பிக்கையையும் தருவதாக இருக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. மீண்டும் இதுபோல மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.